இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பொதுமக்கள் எவ்வளோ பேர் வந்து போலி மருந்துக்கு எதிராக இன்றைக்கி வந்து மக்கள் எவ்வளோ போராடுறாங்க. முதல்ல மருந்து வந்து மருத்துவம் சரியில்லைன்னா மொத ம மனுஷனுக்கு கிட்னி போயிடும். கிட்னி போச்சுன்னா எல்லாம் படிப்படியாக ஒரு ஒரு உறுப்பும் செயலிழந்து போகும். போலி மருந்தால் தான் இன்றைக்கி மக்கள் எல்லாருக்குமே ஆயுள் ஆயுள் காலம் குறைஞ்சிருக்கு. போலி மருந்துகளால் மக்களுடைய ஆயுள் காலம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏற்கனவே குடிநீர் சரியில்லை, ஏற்கனவே மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கவுங்க ஜிஹெச்சில் அட்மிட் ஆகுறாங்க. இன்றைக்கி இப்போ புற்றுநோயால் எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க? இன்னைக்கு ஜிப்மரில் போய் சர்வே எடுத்து பாருங்கள். ஒரு ஆண்டுக்கு புதுச்சேரி மக்கள் ஆயிரம் பேருக்கு மேலே புற்றுநோயால் பாதிக்கப்படுறாங்க ஒரு ஆண்டுக்கு மினிமம் சராசரியாக. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் புதுவை மக்கள் ரொம்ப போலி மருந்துகளாலையும் குடிநீர் பட்ட சரியான குடிநீர் தராததுனாலையும் மக்கள் ரொம்ப இன்னலுக்கு ஆளாகிறாங்க. தயவு செஞ்சு புதுச்சேரி முதல்வர் அவர்களே, இனிமே நல்ல ஒரு சுகாதாரமாக குடிநீர் கொடுங்க. நல்லா இந்த போலி மருந்துகளை தயவு செஞ்சு தடை செய்யுங்க. புதுச்சேரி மக்கள் என்ன பாவம் செஞ்சோம்? தயவு செஞ்சு நல்ல ஒரு மருந்து கொடுங்க. இதில் எல்லாரும் மக்கள், ஏழை மக்களை தயவு செஞ்சு உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். அவங்கள வீணாக்காதீங்க, மக்களை சாகடிக்காதீங்க.